I P R C three sixty channel நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும்.
நாம் வாழும் இந்த உலகம் ஒரு நாள் அழிக்கப்படும். இந்த உலகம் அழிந்த பிறகு என்ன வரும்?
மறுமை நாள் வரும்.
எந்த வாழ்க்கை நிரந்தரமான வாழ்க்கை?
மறுமை வாழ்க்கை.
மறுமை நாள் ஏற்படும் முன் ஏற்படும் மிகப்பெரிய பத்து அடையாளங்கள் யாவை?
மிகப்பெரியதொரு புகை மூட்டம் ஏற்படுதல், தஜ்ஜால் வருதல், அதிசய பிராணி வெளிப்படுதல், இமாம் மஹதி அவர்களின் வருகை, யஹ்ஜூஜ் மஹ்ஜூஜ் கூட்டம் வெளியில் வருதல், உலகத்தில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் இறங்குதல், கிழக்கில் பெரியதொரு பூகம்பம் ஏற்படுதல், மேற்கே பெரியதொரு பூகம்பம் ஏற்படுதல், அரபு தீபகற்பத்தில் பெரியதொரு தீ ஏற்படுதல், சூரியன் மேற்கிலிருந்து உதித்தல்.
இஸ்ராஃபில் முதல் சூர் ஊதியவுடன் வானங்களில் இருப்பவர்களும் பூமியில் இருப்பவர்களும் மூர்ச்சித்து மதி இழந்து கீழே விழுந்து விடுவார்கள். சரியா?
சரி.
மூர்ச்சித்து மதி இழந்து உயிரற்று கீழே விழுந்தவர்கள் எந்த சூர் ஊதப்பட்டால் இறைவனை எதிர்நோக்கி பார்த்தவராக எழுந்து நிற்பார்கள்?
இரண்டாம் சூர் ஊதப்பட்டால்.
அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டவர்களுக்கு எந்த கையில் பதிவேடு கொடுக்கப்படும்?
வலது கையில்.
அல்லாஹுவை நம்பாமல் வாழ்ந்தவர்களுக்கு முதுகுக்கு பின்னால் இருந்து எந்த கையில் பதிவேடு கொடுக்கப்படும்?
இடது கையில்.
மறுமையில் தராசுகள் எதற்காக வைக்கப்பட்டிருக்கும்?
மனிதர்களின் நன்மை தீமை நிற்பதற்காக.
அணு அளவு நன்மை செய்தவர் மறுமையில் அதற்கான கூலியை பெற்றுக் கொள்வார். அணு அளவு தீமை செய்தவரும் மறுமையில் அதற்கான கூலியை பெற்றுக் கொள்வார். சரியா?
சரி.
மீசான் தராசில் நன்மையின் எடை அதிகமாயிருந்தால் அந்த மனிதன் எங்கே செல்வான்?
சொர்க்கத்திற்கு.
மீசான் தராசில் தீமையின் எடை அதிகமாயிருந்தால் அந்த மனிதன் எங்கே செல்வான்?
நரகத்திற்கு.
மனிதன் இவ்வுலகில் ஒரு நன்மை செய்தால் மறுமையில் எத்தனை மடங்கு நன்மைக்கான கூலி கிடைக்கும்?
பத்து மடங்கு நன்மைக்கான கூலி உண்டு.
மனிதன் இவ்வுலகில் ஒரு தீமை செய்தால் மறுமையில் எத்தனை தீமைக்கான கூலி உண்டு?
ஒரு தீமைக்கான கூலி உண்டு.
மறுமை நாளில் நமக்காக பரிந்துரை செய்யக்கூடிய நபியார்?
நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
மறுமை நாளில் வேறு யாரெல்லாம் நமக்கு பரிந்துரை செய்வார்கள்?
மலக்குகள் இந்த உலகத்தில் வாழ்ந்த நல்லவர்கள் மற்றும் குர்ஆன்.
மனிதர்களிடம் அல்லாஹ் கேள்வி கணக்கு கேட்கும் மறுமை நாளில் நம்மை காப்பாற்றுபவர்கள் அல்லது உதவுபவர்கள் யார்?
அல்லாஹ்வை தவிர வேறு யாராலும் நம்மை காப்பாற்றவும் இயலாது, நமக்கு உதவவும் இயலாது.
மறுமை நாளில் நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கும் நீர் தடாகத்தின் பேர் என்ன?
கௌசர்.
கௌசர் என்னும் நீர் தடாகத்தில் நீர் அருந்தினால் மறுமை நாளில் நமக்கு தாகமே எடுக்காது. சரியா?
சரி.
நரகத்தின் மீது என்ன அமைக்கப்பட்டிருக்கும்?
பாலம்.
நரகத்தின் மீது அமைக்கப்பட்டிருக்கும் பாலத்தில் அனைவராலும் கடந்து செல்ல இயலுமா?
அல்லாஹ்விற்கு இணை கற்பிக்காமல் வாழ்ந்த முஸ்லிம்களால் மட்டுமே அந்த பாலத்தை கடந்து செல்ல இயலும்.
எந்த கண்ணும் கண்டிராத, எந்த காதும் செவியுற்று இருக்காத, எந்த மனிதனின் உள்ளத்திலும் உதித்து இருக்காத இன்பங்கள் நிறைந்தது எது?
சொர்க்கம்.
மனம் கற்பனை செய்ய இயலாத அளவு தண்டனைகள் அதிகம் நிறைந்த இடம் எது?
நரகம்.
சொர்க்கத்தில் என்னென்ன ஆறுகள் உள்ளன?
பாலாறு, தேனாறு மற்றும் மது ஆறு.
நிராகரிப்போரை அல்லாஹ் சபித்து அவர்களுக்கு என்ன தயார் செய்து வைத்துள்ளான்?
கொழுந்து விட்டெரியும் நெருப்பை அவர்களுக்காக அல்லாஹ் தயார்படுத்தி வைத்துள்ளான்.
இம்மை வாழ்க்கை, மறுமை வாழ்க்கை இவற்றுக்கிடையே உள்ள வாழ்க்கை என்ன?
கபர் வாழ்க்கை எனும் பர்சக் வாழ்க்கை.
கபரில் தன்னிடம் கேள்வி கேட்கும் மலக்குகளிடம் என் இரட்சகன் அல்லாஹ், என் மார்க்கம் இஸ்லாம், என் நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என யார் பதில் கூறுவார்?
அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் உண்மையாக நம்பிக் கொண்டு இந்த உலகில் வாழ்ந்த ஒரு முஃமின்.
உன் ரப்பு யார்? உன் நபி யார்? உன் மார்க்கம் எது என கபரில் வானவர்கள் கேள்வி கேட்டால் எனக்கு தெரியாது என பதில் கூறுபவர்கள் யார்?
அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் நிராகரித்தவர்கள் மற்றும் நயவஞ்சகர்கள்.
கபரில் அதிகம் வேதனை செய்யப்படுபவர்கள் யார்?
அல்லாஹ்வை நிராகரித்தவர்களும் பாவிகளும்.
நம்பிக்கையாளர்களுக்கு கபரில் என்ன கிடைக்கும்?
அல்லாஹ்வின் அருள் கிடைக்கும்.
நல்லது கெட்டது எதுவாயினும் அல்லாஹுவின் நாட்டப்படியே நடக்கின்றன என நம்புவதன் பேர் என்ன?
விதி.
இவ்வுலகில் நடந்து முடிந்துள்ளது என்ன, நடக்கப் போவது என்ன, அது எப்படி நடக்கும் என அனைத்தையும் நன்கறிந்தவன் யார்?
அல்லாஹ்.
மறைவான விஷயங்களை அறியக்கூடிய ஞானம் யாருக்கு மட்டும் உண்டு?
அல்லாஹ்வுக்கு மட்டுமே உண்டு.
அல்லாஹ் ஒரு பொருளை படைக்க நாடினால் என்ன கூறுவான்?
குன் ஆதாவது ஆகு என கூறுவான். உடனே அது ஆகிவிடும்.
அல்லாஹ் ஏவியதை செய்வதும் அல்லாஹ் தடுத்ததை நாம் தடுத்து வாழ்வதும் மறுமையில் நமக்கு எதனை பெற்றுத்தரும்?
மறுமையில் நமக்கு வெற்றியையும் நற்பாகியத்தையும் பெற்றுத்தரும்.
அல்லாஹ் நமக்கு அனுமதித்துள்ளதற்கு பெயர் என்ன?
ஹலால்.
அல்லாஹ் நமக்கு தடுத்துள்ளதற்கு பெயர் என்ன?
ஹராம்.
நம்மை படைத்துள்ள அல்லாஹுக்கு நாம் அதிகமாக என்ன செய்ய வேண்டும்?
அல்லாஹ்விற்கு அதிகமாக நன்றி செலுத்த வேண்டும்.
யாரையெல்லாம் அல்லாஹ் கடுமையாக தண்டிக்கிறான்?
அல்லாஹ்வுக்கு இணையாக வேறு கடவுளை ஏற்படுத்தியவர்களை அல்லாஹ் கடுமையான தண்டிக்கிறான். ஏனெனில் ஷிர்க் எனும் இணை கற்பிப்பதுதான் பாவங்களிலேயே மாபெரும் பாவமாகும்.
ஜோசியக்காரனிடம் சென்று வருங்காலத்தில் என்ன நடக்கும் என்பதை பற்றி நாம் கேட்கலாமா?
கேட்கக்கூடாது. அது பெரிய ஷிர்க் எனும் பெரிய பா பாவமாகும்.
தாயத்து கயிறை போன்றவை நம்மை காப்பாற்றும் என நாம் நம்புவது சரியா?
தவறு. அது அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கும் பெரிய ஷிர்க் எனும் பாவமாகும்.
இறந்தவர்களிடம் உதவி கேட்டு பிரார்த்திக்கலாமா?
அல்லாஹ்விடம் மட்டுமே உதவி தேட வேண்டும். இறந்தவர்களிடம் உதவி தேடக்கூடாது. இறந்தவர்கள் அனைவரும் உயிரற்றவர்களே. அவர்களால் எதனையும் செவியுறவோ பார்க்கவோ இயலாது.
அல்லாஹ் அல்லாதவர் மீது சத்தியம் செய்யலாமா?
செய்யக்கூடாது. அப்படி செய்வது ஷிர்க் ஆகும்.
முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கப்பட்டுள்ளதை நிராகரித்தவன் யார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள்?
கூலிகாரிடமோ ஜோதிடனிடமோ சென்று அவன் சொல்லுவதை உண்மையென நம்பியவன் நிச்சயமாக முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கப்பட்டுள்ளதை, அதாவது குர்ஆனை நிராகரித்து விட்டான்.